அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு எட்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி திதி. அதற்கு பிறகு பிரதமை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம். அதற்கு பிறகு மக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று காலை எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சௌபாக்கியம் நாம யோகம். அதற்கு பிறகு சோபனம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை எட்டு மணி வரை பத்திரை கரணம். அதற்கு பிறகு இரவு எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை பவகரணம். அதற்கு பிறகு பாலவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பூராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் மதியம் வந்து ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரைகள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சனி ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் வந்து பால். கொஞ்சம் பால் எடுத்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு போனீங்கன்னா வடக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க, வடக்கு திசையை நோக்கி நல்ல காரியங்களுக்காக வ போகிறவங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் வேலை செய்யும். சந்திராஷ்டமக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பௌர்ணமி இது வந்து விரத விரதாதி தினம் அப்படிங்கிறது நமக்கு வந்து பௌர்ணமி வந்து இன்றைக்கி இருக்குது. அப்போ நம்ம பௌர்ணமி என்னைக்கு வந்து எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமின்னு சொன்னாலே அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்தது. அதில் குலதெய்வ வழிபாடும் வந்து சேர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே பன்னெண்டு நிமிஷம் வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. அதனால் நம்ம வந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணிலேருந்து கூட நீங்கள் உங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். காலையிலையும் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா பௌர்ணமி வந்து நமக்கு வந்து ரொம்ப மங்களகரமான வேலைகள் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. தியானம், அதே மாதிரி யோகாசனம் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்கள் ஜபிக்கிறதுக்கு, தெய்வ உபாசனை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. மங்கள காரியங்கள், எந்த ஒரு விஷயங்கள் வந்து நம்ம மங்களமாக செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த நாளை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிணறு வெட்டுறதுக்கு, பயிர்கள் வந்து செடி கொடி வளர்க்குறதுக்கு, நடுறதுக்கு, கிழங்கு வகைகள் அந்த மாதிரி செடி கொடிகளை வந்து நட்டு வைக்கிறதுக்கும் வந்து இன்றைக்கி வந்து விதை போட்டு நடுறதுக்கு நல்ல நாட்களாக வந்து இன்றைக்கி நல்ல நாளாக வந்து இருக்குது. இந்த பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்த்துட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.